ஒரு படத்தோட கண்டென்ட் மட்டும் புதுசாக யூனிக்காக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்துக்கு தடையே கிடையாது. குறிப்பாக மொழி அப்படிங்கிறது ஒரு பெரிய தடையே இல்லை அப்படிங்கிறத பல படங்கள் நிரூபிச்சிருக்கு. இதற்கு முன்னாடி பல படங்களாலும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ameer கானோட டங்கல் படத்தை சொல்லலாம். அந்த படம் வந்து இந்திய மொழிகள் பலவற்றிலும் டப்பிங் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீனா மாதிரியான பெரிய பெரிய நாடுகளில் அந்த படம் ரிலீஸ் செய்யப்பட்டு பெரும் வெற்றியை பெற்றது. இதனால தான் தங்கல் படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கோடி வசூலை அசால்ட்டாக வந்து ஈட்டுச்சு அப்படின்னு சொல்லணும். இப்போது அதே ஸ்டைலில் தான் நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy நடித்த maharaja படத்தையும் நம்ம சொல்லணும். இந்த படம் ஒரு யுனிக்கான ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த தனித்தன்மை வாய்ந்த ஒரு கண்டென்ட்டு. ஸோ அதனால தான் தமிழ்லேயே அந்த படம் சக்கப்போடு போட்டு நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி பார்வையாளர்கள் ஒரே வாரத்தில் பார்த்து அந்த படத்துக்கு நூற்றம்பது கோடியை வந்து ஈட்டி தந்தாங்க. ஸோ இப்போது இந்த வெற்றியின் மீது வைத்த நம்பிக்கையால் இந்த ஸ்கிரிப்ட் உலகமெங்கும் பொதுவானது, உலக மக்கள் எல்லா லாங்குவேஜில் இருக்க எல்லாருக்குமே பொதுவானது, எல்லாரும் ரசிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் சீனாவில் ரிலீஸ் பண்ணுறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சீனாவில் நாற்பதாயிரம் தியேட்டரில் வந்து இந்த maharaja படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோஸை வந்து முந்தானத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். ஸோ அப்படி ஆரம்பித்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பயங்கரமான வரவேற்பு. ஸோ அதை ஒட்டி பல காட்சிகள் தொடர்ந்து ஓட்டப்பட்டு இருக்குது. இதுவரைக்கும் மட்டும், அதாவது முதல் நாள் மட்டுமே சொல்கிறோம், சீனா முழுக்க ஆறாயிரம் காட்சிகள் ஓடி இருக்குது. ஸோ ப்ரீமியர் காட்சிகள் மூலம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் யுவான் வசூலை வந்து இந்த maharaja அள்ளி இருக்குது. அதாவது இந்திய மதிப்பில் சொல்லணும் அப்படின்னா ஒன்று புள்ளி ரெண்டு கோடி. ஸோ சாதாரண விஷயமே இல்லை இந்த வசூல். இப்போவே இந்த வசூல் ப்ரீமியம் ஷோலேயே அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே அபார வசூலை பெறும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் எத்தனை நூறு கோடியை இந்த maharaja ஈட்டித்தரப்போகிறது என்று.